பாடு பாடு.
டேய், எங்க போயிருந்த?
நீ இந்தியா நக்கரா?
எங்க போயிருந்தேன்னு அவனை கேட்டேன்.
வேணாம் தான் உக்காந்துருந்தான்.
தட்டு ஓட்டிச்சு.
வாண்ணே. என்ன பார்த்து தாத்தி பேசி பேசி செவடியா லோக்கல் பேப்பர் சொல்லமா?
செவிடால பார்த்து செவிடால கேட்டு
ஐயோ, தட்டு பாரு டேய்.
நல்லா இருக்கிறா நாயா?
என்ன என்ன நாயம்?
நல்லா இருக்கிறா நாயா?
என்ன என்ன நாயம்? டேய், என்ன பார்த்து தாத்தி பேசி பேசி செவடியா சொல்லமா?
நான் கேட்கறேன் பாரு.
கேளு.
அது வாயில போட விட்டா அம்மா உண்டு என்ன எப்படி தாங்குறீங்க? ஐயோ, எவ்வளவு தூட்ட கைக்கிறாள். கேட்கறேன்.
யாரா?
ஏன்னா பையன் என்ன கூட
என்னது?
எப்படி ஆட்டம் அடங்கலடா டேய். அவன் தான் வர்றான். ஓடு ஓடு ஓடு. ஐயோ, அதான் பாரு, அது படுறாம படுறாம. அதான் அதான் அதான். போடு. ஐயோ, வேற லெவல். ஐயோ.
யுவராஜ் வாடா. அம்மா அடுத்தது வைக்கிறாரு. முடியாவா? மாமா 50 ரூபாய் சைடா போச்சு.
என்ன பாப்பா? டேய், என்ன பார்த்து ஒரே ஒரு முறை சொல்ல சொல்லு.
அவ்வளவுதானே?
சொல்ல சொல்லு. சொல் சொல் சொல்.
நல்லா பாத்துது.
ஏய் உட்கார டேய் டேய், நான் அந்த பையனை குறை சொல்றேன்.
ஓட்டு ஓட்டு, நல்லா ஓட்டு ஓட்டு, போயிடுறேன்.
இல்ல இல்ல
எப்படியா முன்ன போச்சு.
எங்க வராங்க? என்னடா
அவர் குருவா, நான் சிசியன். அப்படியே சூப்பரு சூப்பரு. நான் சுத்தி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடுவா.
இது கண்ணன் தரும் கோவில் அல்லவா? உனது திருமுகம் பார்த்தால் உயிர் பெறும் உயிர் அல்லவா?
குடும்பமா இல்ல புட்டு சோறா? குடும்பமா புட்டு சோறா? என்ன என்ன பண்றா? என்ன நீ பாத்துறேன்.
ஐயோ, எதை எடுக்கிறோமோ அதால் தான் நமக்கு சாவு.
ஓ,
அங்கேயே வச்சுடு.
யாரா இருந்தா என்ன தெரியுமா?
மெலிசா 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 கத்த மட்டும்.
தெரியாதா? எடுத்து போடு, சேர எடுத்து போடு, எடுத்து போடு, சேர எடுத்து போடு.
யார் எடுத்து போடுவாங்க? யார் எடுத்து போட சொல்றாங்களோ? இப்படியா போடுவாங்க? யாரு போடுதுன்னு? கல்ல பட்டாடி சுண்ட கல்ல பட்டாடி.
ஏய் ஏய்,
யார் எடுத்து போட்டாங்களா? நீ குரு, நீ உட்காருங்க. யாரு
இவ்வளவு ஒரு மனதைரியம் தான். ஏய், யார் யாரு சேர் மேல உட்கார்ந்து ஒரு தனி தரம் கிடையாதா? எந்த பழைய சேர் மேல உட்காந்துட்டா? டேய்,
தேங்காய் முடித்தா வெளியே தான் வந்து நல்லா தான் பப்ளிக்கா தான் தெரிஞ்சு. ஐயோ சிக் பிள்ளை தேங்காய் முடியாது. ரொம்ப வலிதானா? உள்ள உள்ள
கேளு அவளை. சொல்லு.
என் உயிரே போனாலும் நீ சொல்ல மாட்டேன்.
உன் உயிர் போவாது. யுவராஜ யுவராஜ,
ஏய் சொல்லுடா.
ஏய் தெரிஞ்சோ தெரியாதோ உன்
ஆ
இந்த தேவையான ஒண்ணு தாலி கட்டிட்டான்.
தேவடியால சரி நவுத்தடி தேவடியா.
ஏய் கேளு பாப்போம். கேளு கேளு.
அவன் என்னதான் ஒரு தேவையான இருக்கட்டும், உன்னை தொட்டு தாலி கட்டிட்டான். உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
அண்ணி தானே வேணும்?
டேய் டேய் கொஞ்சம் சொல்லி போடுறா.
அண்ணினா என்ன பாத்து இருக்குமா? டேய்
காலத்தானே வச்ச ஆமாமா
அண்ணி சொல்லுமா,
உன் காலைல கூட வேணுமா? தூத்து நாடுமா ரத்தம் பிடிக்கிட்டு பாரு.
அண்ணி சொல்லுமா. ஆ
பால்வாடி புலா சேர்த்துக்கிறான்.
மா ஆ சொல்லுமா. டேய்
உன்னமா?
இங்கே போய்
சொல்லலாம்.
ஆ விட்டு ஆ விட்டு
கேளு கேளு கேளு.
தெரிஞ்சோ தெரியாதோ உன்னை தாலி கட்டிட்டான். தப்பா சொல்லு. அண்ணின்னு ஒரு வார்த்தை சொன்னானா?
பண்ணி பண்ணி. டேய் எப்போ வா? அண்ணி சொல்ல மாட்டாளோ?
பண்ணி சொன்னாரு.
இவன் வா.
அம்மால அம்மால கசிக்கணும்.
ஏய்
இதே மாதிரி 10 நாள் செய்யணும்.
ஏய் ஏய் எப்ப பார்த்து அண்ணி சொல்ல மாட்டாளோ? இவன் வர மாட்டேங்கலாமா? யார் வரலாம்?
மாட்டிக்கிற
ஏய் ஆடு யாரும் மொத்த யாருக்கு கைட்டு குத்துட்டு குடு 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 ஓடி போடு. உயிர் மேல ஆசைண்டா.
என்ன பாடி Cable conductor.
அடி பாவி கைட்டு உனக்கு மனசாட்சி கிடையாது. யார் மனசாட்சியா? கைட்டு நின்னு. ஏய் வாங்க போலாம். ஏய் வாங்க. கைட்டு ஓடி யாரையே கண்ண என்ன ஆச்சுனா யாத்திரை நடறானுங்க.
யாத்திரை இல்ல ஜாத்திரை.
யாத்திரை. கை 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 கை
தேரேது சிலையேது திருநாகேது தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது.
கை கால
பூவீது கொடியேது வாசனை ஏது, தீரீது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது. ஊரீது உறவீது உற்றார் ஏது, ஒன்றேது இரண்டேது மூன்றும் ஏது, பேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது. இனம் பார்த்து குணம் பார்த்து மனம் வந்தது, மனம் போன பின்னாலே உயிர் தந்தது,
ஏய் உக்காரா. ஏய்.
உயிர் போன பின்னாலே உடல் நின்றது. பேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது.
நான் இருக்கிறேன் கைக்கு கையை புறம்போக்கல நல்லா இருக்கு.
நல்லா இருக்குடா.
கிளம்ப போட்டு கிளம்ப புறம்போக்கலையா? டேய் கடமை போட்டு பையா
புரியல, அந்த வெளியே வந்துச்சு பாரு. வெளியே தான் வந்து தான் சேர்த்தது.
பண்ணலாமா அவன்?
அம்மா
ஏய் நண்பனாயா நல்ல பாத்தி நல்லா ஏன் கால கேட்கான் பூரா அப்பாலே
இது எங்க வைக்கா? பூ போய் தவியா.
எப்போ உன்னை அன்னைக்கு கூப்பிடுது. இதுக்கப்புறம் அந்த அரண்மனை இருக்கக்கூடாது.
இந்த நாட்டில் இருக்கலாமா?
வாவ்
கொன்னுடுவேன்.
ஐயோ மானா புடிச்சு கொம்பு மாதிரி வேணாம்.
ஏய் என்ன பார்த்து அண்ணியை கூட முடியாதா? அது வேற சேலை என்ன சொல்லுது? எதுக்கு அவரு தேவையா இருக்குண்ணா, தேவையா இருக்குண்ணா தர்ம பத்தினி
10 நிமிஷத்துக்கு தேவடியால பாட்டு தேவடியால பாட்டு தேவடியால நம்மள தேவையான கேட்பானா?
டேய், இந்த தர்ம பத்தினி பார்த்து ஏன் தேவையா சொல்லலாமா?
பார்த்து சொல்லலாமா?
யாங்க கொதிக்குது, என் அறிவு எரியுது, என்ன பார்த்து சொல்லலாமா?
கொதிக்குது. ஐயோ, ராவா குடிக்காத தேவையா சொல்லலாம்.
என்ன பார்த்து சொல்லலாமா? சொல்லலாமா?
தட்டாதே, அது தங்குற இடம். சாப்பாடு போய் தங்குற இடம்.
கர்ப்பப்பையா அம்மா திருப்பி போட்டு வந்த பாரு.
காய போட்டியா அந்த கம்போர்ட்ல போட்டு காய்ச்சி
டேய், என்ன பார்த்து என்னது தேவையா?
போட்டுக்கிறாப்பா. அண்ணின்னு சொல்லாத வைக்க ஆடை ஆபரணம் தேவையா? தேவையா?
தேவையா இருக்குண்ணா, தேவையா இருக்குண்ணா, போட வேணாம் தேவையா.
கொசிக்கா காலு அவனுக்கு ஸ்பீடு.
ஐயோ, நாளை மூச்சிருவேன். ஏய் யாரு வா, உன் கைட்டு போட்டு ஓடி போடு, கைட்டு போட்டு ஓடி போடுவேன்.
உன்னை கையெழுத்து கும்பிட விட்டுடு.
என்னது விட்டுனா?
வேணாண்டி, நான் சொல்றதை கேளுடி.
எதுக்கு விடணும்? கைட்டு என்ன புரியாதா?
வேணாண்டி, ஐயோ
ஏய் ஏய், அவனை கூப்பிட்டான். நான் அவனை கூப்பிடுங்க. ஏய், சும்மாலாம் ஏந்த கூடாது, வீடியோ போயிருக்கீங்க.
எங்க போவ? எங்க போவ?
ஏம்மா, லுங்கி லுங்கி தட்டு லுங்கி.
அவன் சும்மா சொல்றான்.
ஏய் யாரியா வா,
ஏய் டேய், இங்க தட்டு இங்க. மேல இசு மேல இசு.
இது தொப்புடுறா அம்மாவுது.
அது என்ன விளையாடுது பாரு பாருங்க.
அன்னைக்கு நல்லா இருந்துச்சா குழந்தை?
உன் காது பண்ணி மாதிரி நம்ம வழியில.
நல்லா காஞ்சி போன கால தீஞ்சு போன மக்கள் இருக்கிறான் பாரு. டேய், எப்ப என்ன பார்த்து தாத்தி வேசி பிச்சை ஜோடியா லோப்பர் பேப்பர் கட்டுற ஒயிட் டூ போன நீ சொன்னியா? மொத்த இனிமே இந்த நாட்டை உன்னை பார்க்க கூடாது. ஒரு விஷயம் பேசணும்னா என்ன பேசணும், ஏது பேச தெரியாது. ஒரு பொட்டை பொண்ணு ஒரு நாவலோட பேசணும். யார் என்ன தெரியாது பேசிட்டான். நீ நண்டன கால பார்த்து என்ன சொன்ன? என்ன சொன்ன? கால் செருப்புக்கு சொன்னியா இல்லையா? சொன்னியா இல்லையா? செருப்பினுடைய சிறப்பு தெரிவிக்கிறதுக்கு தான் இந்த நிலைமை உனக்கு. சொல்லுவியா?
சொல்ல மாட்டேன், நான் வாங்கி இருக்க மாட்டேன்.
சொல்லலாமா? போப்படி போப்படி, உட்காரு உட்காரு, எழுந்துரு, உட்காரு, எழுந்துரு. ஏய் எவனா ஏன் ஓட்ட எடுத்துமா? நான் ஓட்டுறதா எடுத்துமா சொன்னேன்.
ஓட்டுறதுக்கு யாருமே இல்லை மாதிரி ஆளு. இந்த மாதிரி மாட்டை ஓட்ட முடியாது யாராலையும்.
ஓடு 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 எடுத்துமா. ஏய் உட்காருயா, உட்காரு. என்னடா அங்க ஒரே புதுநாட்டம்? நான் என்ன தொகுதி சண்டை அர்த்தம் போவேன்.
நான் இந்த போட்டி போல அதான் வர மாட்டேன். நான் லீவ் எடுத்துக்கிறேன் இதோட.
உட்காரு, எழுந்துரு.
போலீஸ் வேலைக்கு ஆள் இருக்கிறாங்க. என்னம்மா உக்காரு.
நேத்து போலீஸ் அடிக்க.
நான் தப்பு.
ஏய், நீ சொல்லுவியா?
சொல்ல மாட்டேன்.
சொல்லலாமா? உட்கார். பட்டு பட்டு வந்து எழுந்துரு.
ஏம்மா ஏம்மா
போடி போ, உட்காரு, எழுந்துரு, உட்காரு, உட்காரு.
ஏம்மா ஏம்மா, நீ உக்காரு, நீ உக்காரு.
யார் உட்காரு? உட்காருயா, உட்காரு. ஏய், எப்போ இவன் எந்த காலத்துல பார்த்து நீ செருப்பு சொன்னியோ ஓட்டான் செருப்பு செருப்பிட்டு தான் வந்திருக்கிறோம்.
வேணாண்டி அம்மா,
சரியா?
வேணாண்டி
டேய், யாருக்கிட்ட என்ன பேசுறது தெரிஞ்சு பேசணும்டி. ஒரு பொட்டை பொண்ணாச்சுன்னா 6 மணி ஆச்சுன்னா அரிக்கால தாண்டக்கூடாது, போயிட்டு போனா ஊரில தாண்டக்கூடாது. இதே பேர் மாட்டு பேர்ல போட்டுக்கணும். எவனை பார்க்க வந்தேன்? அண்ணி டேய்,
அம்மா,
எவனா பச்சா பாவம் பார்த்து 5 10 1 ரூபாய் 2 ரூபாய் இந்த மானகட்ட பொண்ணு நீ போட்டீங்கன்னா நல்லாவே இருக்காது. குடும்பமே யாரும் பண்ண முடியாது. சரியா?
என்னம்மா?
கோவில போட்ட அர்ச்சனை இந்த கட்சியில கிட்ட பேசினாலே பிரச்சனைடா. இந்த தெரியாத பேசி மாட்டினா ஏடிஎம் எடுத்தா பணம். இந்த கட்சியில பேசினா போன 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 மாட்டி போடுவேன் நான். சரியா? மூஞ்சி பாத்தியா? போலியாது மூஞ்சியா? சரியா? போய் வரட்டா? போய் கட்டி டெலிவரி முன்னாடி ஒரு உட்காந்து நம்ம அஞ்சு பேர் லவரு நம்ம அப்படின்னு பண்ணிட்டு வந்து தரோம். சரியா? இந்த நம்ம நாட்டு போன பார்க்க கூடாது. சரியா? ஒண்ணு போடுவேன். சைக்கிளுக்கு பெடலு மொத்தம் உயிரும் குடல் அந்த பக்கம் என்ன பார்த்தனா போலாமாடா? போலாமா?
என்ன?